சென்னை வேளச்சேரியில் பாஜக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கி உபசரித்தார். பொதுமக்களுடன் அமர்ந்து சாப்பிட்ட அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது திமுக மத வேற்றுமையை விதைக்கிறது என்றும் பாஜக தான் ஒற்றுமையை விதைக்கிறது என்றும் அவர் கூறினார்.
முதலமைச்சர் அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மறுக்கிறார்கள். ஆனால் நான் கிறிஸ்தவன் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறேன் என்று மத வேற்றுமையை திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து வேற்றுமை ஏற்படுத்துகிறார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார்கள். அது பொய் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் செயற்குழுவில் தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள். நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட ஏமாற்றி இருக்கிறார்கள் தான் சொல்லணும். நாங்கள் சமூக நீதியை பாதுகாக்கிறோம் என்று மாத்தட்டி கொள்ளுகிறார்கள். ஆனால் பட்டியலின மக்கள் வாழுகின்ற வேங்கை வயலில் மலம் கலந்தவர்களை இன்று வரை கண்டுபிடிக்கவில்லை.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றியுள்ள திமுக அரசின் எந்த ஒரு திட்டத்திற்கும் அம்பேத்கரின் பெயரை சூட்டி உள்ளதா என பாஜக மாநில துணைத் தலைவர் கருநாகராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
அந்த தீர்மானத்திலே எழுதியிருப்பதை பார்த்தேன். மிகவும் தாழ்வாக பேசி அவரை அவதூறு செய்த போன்ற ஒரு தீர்மானத்தை எழுதியிருப்பது சட்டப்படி குற்றம். அதை எதிர்த்து நாங்கள் வழக்கு கூட தொடுக்கலாம். தலைவர் அவரிடம் கேட்டு, மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலையிடம் கேட்டுதான் இதுக்கு முடிவு செய்ய வேண்டும். இப்படி ஒரு தீர்மானம் அவர்கள் போட்டதே தவறு. கைவினைஞர்கள் கலைஞர் திட்டம், ஏன் கைவினைஞர்கள் அம்பேத்கர் திட்டம் நீங்க வைக்க வேண்டியதுதானே? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. பேச்சு தீர்மானத்துக்கு மட்டும்தான் அம்பேத்கரை பத்தி இவங்க பயன்படுத்துறது. எத்தனை நூலகம் தொடங்குறீங்க? டிஜிட்டல் நூலகம் சென்னையிலிருந்து கோவை வரைக்கும் போய் தொடங்குறீங்க. ஏன் அதுக்கெல்லாம் அண்ணல் அம்பேத்கர் பேரை நீங்க வைக்கலாம்ல? இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் பேர்ல 250 கோடியில பாரத பிரதமர் ஆராய்ச்சி மையம் கட்டி வைத்திருக்கிறார்கள். நீங்க பண்ணீங்களா? அதை பண்ண மாட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு தீர்மானம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.